தற்போது அண்மை செய்தி. நேற்றிரவு சென்னை சென்ட்ரலிலிருந்து ஹவுரா புறப்பட்ட ரயிலில் முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டியில் பயணிகள் தங்களுக்கு உரிய இடங்கள் கிடைக்காமல் அவதிப்பட்டனர். இது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதிமாறன் தன்னுடைய வலைதள பக்கத்தில் பதிவை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பாக இந்த நிகழ்வை கண்டித்தும் அவர் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். முன்பதிவு செய்த பயணிகள் ரயிலில் ஏற முடியாமல் இருக்கைகள் கிடைக்காமல் தவிப்பது இது முதல் முறையல்ல. ரயில் சேவை பரிதாபகரமான நிலையில் இருப்பதாக தெற்கு ரயில்வேயின் இத்தகைய நிர்வாக போக்கு முன்பதிவு பயணிகள் பயணிக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது தொடர்பாக தெற்கு ரயில்வே ஒரு முறையான விசாரணையை முன்னெடுக்க வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். எதிர்காலத்தில் இதுபோன்ற பாதிப்புகள் ஏற்படா வண்ணம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்று இரவு சென்னை சென்ட்ரலிலிருந்து ஹவுரா புறப்பட்ட ரயிலில் முன்பதிவு செய்த பல பயணிகள் ஏற முடியவில்லை. முன்பதிவு பெட்டிகளை முன்பதிவு செய்யாத பயணிகள் ஆக்கிரமித்ததால் ஏற்கனவே டிக்கெட் முன்பதிவு செய்து காத்திருந்தவர்கள் ஏமாற்றமடைந்தனர். ரயில்வே அதிகாரிகள் மற்றும் டிக்கெட் பரிசோதகர்களிடம் புகார் அளித்தும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அவர் தெரிவித்திருக்கிறார். இத்தகைய நிகழ்வு அதிர்ச்சி அளிப்பதாக தயாநிதிமாறன் எம்பி தெரிவித்திருக்கிறார். முன்பதிவு செய்த பயணிகள் ரயிலில் ஏற முடியாமல் இருக்கைகள் கிடைக்காமல் தவிப்பதும் இது முதன் முறையல்ல என அவர் தெரிவித்திருக்கிறார். ரயில் சேவை பரிதாபகரமான நிலையில் இருப்பதற்கு ரயில்வே அமைச்சகத்தின் இத்தகைய நிலையின் காரணமாக பயணிகள் தொடர்ந்து அவதியை சந்தித்து வருவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து தெற்கு ரயில்வே விரிவான விசாரணை நடத்த வேண்டும் என அவர் வலியுறுத்தியிருக்கிறார். எதிர்காலத்தில் இதுபோன்ற பாதிப்புகளை தடுக்க ரயில்வே நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து ரயில்களில் பயணப்படக்கூடிய மக்கள், குறிப்பாக வட இந்தியாவை நோக்கி பயணப்படக்கூடிய ரயில்களில் முன்பதிவு செய்யப்பட்ட இருக்கைகள் முன்பதிவு செய்த நபர்களுக்கு கிடைக்காமல் தவிக்கக்கூடிய நிலை தொடர்ந்து வருகிறது. இந்நிலையில் நேற்று சென்னை சென்ட்ரலிலிருந்து புறப்பட்ட ரயிலில் நிகழ்ந்த இத்தகைய நிகழ்வு பெரும் கண்டனத்தை கிளப்பியிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.